Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க. வயிற்றில் பூச்சி நிறைய பேருக்கு, குழந்தைகளுக்கு மாணவர்களுக்கு இருக்கின்றது. அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகள் அடிக்கடி வருது. அதுக்கு நிறைய மெடிசன் எடுத்தாலும் அது போகிற மாதிரி வருது, மீண்டும் வயிற்றில் பூச்சிகள் ஏற்படுகின்றது. அப்போ வயிற்று வலி ஏற்படும், பசி இல்லாத நிலை ஏற்படும், ஜீரண மண்டலம் நன்றாக இயங்காது. வயிற்றில் பூச்சிகள் வராமல் தடுப்பதற்குரிய பயிற்சிகள் கொடுங்கன்னு இருக்காங்க. இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த பயிற்சிகள் வயிற்றில் பூச்சி வந்தாலும் அதை தடுக்கக்கூடிய நிலை ஏற்படும். அப்படி அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்கு முழுமையான ஒரு தீர்வு கிடைக்கும். ஸோ இந்த பயிற்சிகளோடு சேர்த்து உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பசிக்கும் பொழுது பசியறிந்து சாப்பிடுங்க. அதிக காரம், அதிக உப்பு, அதிக புளிப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய நிலைகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதை பண்ணிவிட்டு இந்த பயிற்சியை எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு ஆழ்ந்த நிதிரை, இரவு 9:30லேருந்து காலை ஒரு 3 மணி வரைக்கும் ஆழ்ந்த நிதிரை இருக்கணும். இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியை எடுத்துக்கோங்க. மைதாவினால் அந்த உணவுகளை முடிந்த அளவு அவாய்ட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் பண்டங்களையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. வேப்ப இலை கொழுந்து 15 நாட்களுக்கு ஒரு முறை கொஞ்சம் பறித்து நன்றாக வாஷ் பண்ணிவிட்டு காலையில் அது மென்று சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் வாட்டர் சாப்பிட்ருங்க. மாதத்தில் 2 நாட்கள். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் சுத்தப்படுத்தும் முதிரை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. 4 விரல் சேர்த்துக்கோங்க. மோதிர விரலில் முதல் பகுதியில் பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள்.
காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் குடல்களில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். சிறுகுடல் பெருங்குடல் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மாலை இரு வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அபான முத்திரை, நடுவிரல் மோதிர விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இது பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. சுத்தப்படுத்தும் முதிரை, மோதிர விரலில் பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம். சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மாதங்கி முத்திரை, எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் 2 நேரம் வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. 2 மையத்தில் கட்டை விரல். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அபான முத்திரை, நடுவிரல் மோதிர விரல் என்னோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க.
காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. வஜ்ராசனம் போட முடிந்தவர்கள் இந்த வஜ்ராசனத்தில் மட்டுமே இந்த முத்திரை பண்ண போகிறோம். சுத்தப்படுத்தும் முத்திரை. மோதிர விரல் முதல் பகுதியில் பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். சிறுகுடல் பெருங்குடல் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். குடல் சுத்தமாவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மாதங்கி முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவில் 2 நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. வயிற்று உள்பகுதி முழுக்க சுத்தமாக பிராணாற்றல் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய முத்திரை மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மையத்தில் கட்டை விரல். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அபான முத்திரை நடுவிரல் மோதிர விரல் என்னோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகள் அனைத்து எளிமையான பயிற்சிகள், எல்லா வயதினருக்கும் ஏற்ற பயிற்சிகள். இதை வந்து பள்ளி மாணவர்கள் மாணவிகள் அந்த பள்ளி பருவத்திலே அவங்களுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் வயிற்றில் பூச்சி வராத ஒரு நிலை ஏற்படும். இந்த பயிற்சிகளோடு சேர்ந்து நம்ம அடிக்கடி சொல்கிறது போல் 15 நாட்களுக்கு ஒரு முறை வேப்ப இலை கொழுந்து எடுத்துக்கோங்க. அதிக காரம், அதிக உப்பு, புளிப்பு அவாய்ட் பண்ணிக்கோங்க. மைதாவினால் ஆன உணவுகளை சாப்பிட்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் பண்டங்கள் அதிகமாக சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி இயற்கை உணவுகளாக சாப்பிட்டுட்டே வாங்க. சிறுதானிய உணவுகளை அதிகமாக எடுத்துக்கோங்க. மிகச் சிறப்பாக வாழ முடியும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.